2011 டிசையர் செகண்ட் ஓனருங்க, ZDI. வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் 1,05,000 ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3,65,000 ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து கிடைக்கும். ஐடியா. 2011 டிசையர் செகண்ட் ஓனருங்க, ZDI. வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் 1,05,000 ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3,65,000 ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து கிடைக்கும். ஐடியா. 2011 டிசையர் செகண்ட் ஓனருங்க, ZDI. வண்டி தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் 1,05,000 ஓடி இருக்குது. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 3,65,000 ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து கிடைக்கும். ஐடியா.